கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் முதலாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த மே மாதம் முழுவதும் கடவுளின் கரம்தாமே நம்மை அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்ற அருமையான பேரன்பை எண்ணி அவருடைய பாதத்திலே விழுந்து நன்றி செலுத்துவோம். இந்த ஜூன் மாதம் முழுவதும் கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்து நமக்கு தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரம், செய்யும் தொழில், படிப்பு, வேலை அனைத்தையும் ஆசீர்வதிக்கவும் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதங்களில் அர்ப்பணிப்போம். கடவுளின் கரம் தாமே நம்முடைய பாவ சாப குற்றம் குறைகளை எல்லாம் நீக்கி போட்டு அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிப்பார். நமக்கு தேவையான நன்மைகளை நிறைவாக்கி கொடுப்பார். ஆமேன். இந்த மாதத்திற்கான இறைவாக்கு ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான இறைவாக்கை கடவுள் இந்த மாதத்திற்கென்று நமக்கு கொடுத்திருக்கிறார். கடவுளின் கரம் நம்மீது கூட இருந்து வழி நடத்துவது ஒரு விதம், கடவுளுடைய பேரன்பு நமக்குள் தங்கியிருந்து நம்மை வழி நடத்துவது ஒரு விதம். இந்த மாதத்திலும் கூட கடவுள் நமக்கு கொடுத்த வாக்கை பாருங்கள். ஆண்டவரோ நம்மீது எழுந்தருள்வார். அப்ப நம்மீது எழுந்தருள்வார் என்றால் நம்முடைய உள்ளத்திலிருந்து அவர் எழுந்தருள்வார். அப்படி எழுந்தருளும் பொழுது நாம் கடவுளுடைய பிரதிபலிப்பாக கடவுள் நம்மை மாற்றுவார். அப்படி மாற்றும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், மக்கள் அனைவரும் நம்மீது அவருடைய ஒளி, அவருடைய மகிமை, மாட்சி பிரகாசிப்பதை காண்பார்கள். ஆமேன். என்ன ஒரு அருமையான வாக்கு. கடவுளுடைய கரங்களிலிருந்து நாம் ஆசீரை பெறுவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய குற்றம், குறைகள், பாவங்கள், அசட்டைகள், சோம்பல்கள் இவை எல்லாவற்றையும் ஒரு பக்க தராசிலே வைத்தால், இன்னொரு பக்கம் இவை எல்லாவற்றையும் மன்னித்துவிட்டு எனக்கு நன்மையை மாத்திரம் கொடுங்கள் கடவுளே என்று நாம் ஜெபித்தோம் என்றால் நமக்கே அதற்குரிய வித்தியாசம் தெரியும். இவ்வளவு பாவங்களை நான் செய்துவிட்டும் எப்படி என்னால் நன்மையை கேட்க முடிகிறது என்று. ஆனால் ஒரு பக்க தராசிலே நம்முடைய அனைத்து பாவ கட்டுகளையும் நாம் மூட்டை கட்டி வைத்தாலும் கூட, கடவுளுடைய ஒரு துளி பரிசுத்த இரத்தம் போதும் எல்லா பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். அப்படியாகத்தான் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதமும் நம்முடைய குற்றம் குறைகளை கடவுள் மன்னித்து நமக்குள் அவர் எழுந்தருளப் போகிறார். அந்த எழுந்தருளும் அந்த நிலையிலே கடவுள் நம்மை தகுதிப்படுத்தப் போகிறார், நம்மை உயர்த்தப் போகிறார். நம் வழியாக கடவுளுடைய மாட்சியை நம்மை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் காணப்போகிறார்கள். ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுளின் அருளுக்காக பேரன்பிற்காக ஏங்கி நின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் நிச்சயமாகவே கடவுளின் அருள் பலமாய் உங்கள் மீது எழுந்தருளும். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் நிச்சயமாகவே உங்களை கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். கடவுளுடைய பிள்ளைகள் என்று மற்றவர்கள் அறிக்கையிடுவார்கள். அப்படியான ஒரு மகிமையை கடவுள் உங்கள் மீது அருளி செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த மாதத்திற்கான இறைவாக்காக நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, தகுதியில்லாத இந்த பாவிகளை தகுதிப்படுத்த உமது தூய இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்க எங்களுக்காக நீர் இறங்கினதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் கடவுளுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் எழுந்தருளி ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்து உமது மகிமையால் ஆண்டவரை பிரகாசிக்க பண்ண போகிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுளின் கரம் நிறைவாய் தொட்டு ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கடவுளின் மகிமை மாட்சி நம்மீது எழுந்தருளும். ஆகவே நம்மை நம்மை சுற்றியுள்ள அனைத்து பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சியாக எடுத்து நிறுத்துவார். ஆமேன். God bless you.